உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா தமிழ்ல சொல்லுவாங்க, பாத்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அதான் சொல்லுவாங்க, பாத்து பக்குவமா பல்லு பற்ற போது நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இருட்டு அறையில் முரட்டு குத்து, உள்ளவா புள்ள தரேன், பல்லுப்படாம பாத்துக்க, இப்படி நிறைய பிட்டு படங்கள் வெளியாகிறத நம்ம பார்த்திருப்போம். அந்த திரைப்படத்தினுடைய இயக்குநர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு உதாரணமாக தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. எதனால annamalai இந்த இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு அண்ட் நாம இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இவர் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருப்பாரு. நியூஸ் 18 சேனலுக்கு அண்ணன் கார்த்திகை செல்வன் அந்த நேர்காணலை கொடுத்திருப்பாரு. இந்த நேர்காணலை தான் annamalai வந்து இப்படி மதிப்பிட்டிருக்காரு. இன்றைய தினம் தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல இந்த 2 நாட்களாக ராமர் கோயில் விவகாரம் தொடர்பாக தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்த கருத்து வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது தொடர்பாக ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விக்கு நேரடியாக annamalai பதில் சொல்லல. அதை விட்டுட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ வந்து அவர் ரிவ்யூ பண்ண போயிட்டார். அந்த இன்டர்வியூல வந்து ஒரு 38 கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. 49 நிமிஷம் அந்த இன்டர்வியூ வந்து இருந்துச்சு. அது அப்படியே ஒரு செட்டிங் இன்டர்வியூனா எல்லா கேள்விகளையும் கொடுத்து அப்படியே அவர்கிட்ட இருந்து பதில் வாங்கியிருக்காங்க. நம்ம கிராமத்துல வந்து ஒரு சொலவடை ஒண்ணு இருக்கு, பார்த்து பக்குவமா பல்லுப்படாம அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த நெறியாளர் வந்து ரொம்ப பார்த்து பக்குவமா அவருக்கு பிடிச்ச மாதிரி கேள்விகளை அவருக்கு ஏத்த மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லி 2 முறை அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு, பார்த்து பக்குவமா பல்லுப்படாம அப்படின்னு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழக அரசியல இதுக்கு மேல லோவா போக முடியுமா? இதுக்கு மேல ஒருத்தர் வந்து மட்டமா கேவலமா கீழ்த்தரமா ஒருத்தர் பேச முடியுமா தமிழக அரசியல் களத்துல அப்படின்னு கேட்டா நிச்சயமாக யாராலும் இந்த அளவுக்கு மட்டமா கேவலமா பேசவே முடியாது. அதாவது ஒரு பிரஸ் மீட், இந்த பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறாங்க. அதுல ஒரு அமைச்சரை சம்பந்தப்படுத்தி பேசுறாரு. உங்களுக்கு வந்து 1000 விமர்சனம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அதை நாகரிகமான முறையில பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சிருக்கலாம். அந்த பிரஸ் மீட்ல அவர் உருப்படியா எதுவுமே பேசல. ஒரு நேர்காணல் நடக்குது, அந்த நேர்காணல்ல கேள்விகள் உருப்படியா கேட்கப்படல, கார்த்திகை செல்வன் ஒழுங்கா கேள்வியை முன்வைக்கல, உதயநிதி ஸ்டாலின் ஒழுங்கா பதில் சொல்லல, மக்களோட பிரச்சனையை பேசலன்னு 1000 விஷயம் இருக்கு. அதை வந்து இவ்வளவு மலினமாக ஒருத்தரால பேச முடியும் அப்படின்னா தமிழக பாஜக தலைவர் annamalaiயால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இதற்கு முன்னாடி தமிழக அரசியல் இப்படி பேசியிருப்பாங்களா? இப்படி வெளிப்படையாக பார்த்து பக்குவமா பல்லுப்படாம கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து கிராமத்துல 2 வாட்டி சொல்றாரு. அதாவது ஒரு வாட்டி கூட அவரு தன்னை மீறி தனக்கு தெரியாம தனக்கு இருக்கிற கோவத்துல விரக்தியில வக்கிரத்துல அதை பேசிட்டாருன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். 2 முறை வந்து அதே பிரஸ் மீட்ல அவர் தெரிவிக்கிறாரு. இன்னும் ஆச்சரியமான விஷயம்ன்றது யாரும் அவரை தடுக்கவும் இல்லை. அங்க அவர் கூட இருக்கவும் தடுக்கல, முன்னாடி இருக்க பத்திரிகையாளரும் சார் இப்படி பேசலாமா, இது முறையா அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கல. அவர் பாட்டுக்கு அதை வந்து பேசிட்டே இருக்காரு. அண்ட் அவர் பேசுனது அப்படின்றது சீரியஸாவே எப்படி அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளவு முதிர்ச்சியற்ற நிலையில எப்படி இப்படி உளர முடியுன்றதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நமக்கு பாஜகனுடைய பல தலைவர்கள் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி யாராவது இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த யாரும் இந்த மாதிரிலாம் பேசினதே கிடையாது. ஒரு ஒரு நியூ லோவா annamalai வந்து தொட்டுட்டாரு. இதுக்கு மேல கேவலமா மட்டரகமா ஒருத்தரால போவே முடியாது. அந்த நிலையை தமிழக பாஜக தலைவர் annamalai எட்டி உள்ளார் அப்படின்றதுதான் இந்த விவகாரம் நமக்கு உணர்த்த செய்தியா இருக்கு. அந்த நேர்காணல் பத்தி அவர் நிறைய பேசியிருக்காரு. முதல்ல செட்டிங் கேள்வி எல்லாமே கொடுத்துருப்பாங்க போல, கொடுத்துட்டு வந்து அவங்க வந்து பேசிட்டாங்க. நீங்க அமைச்சரானது அம்மாவுக்கு பிடிச்சிருக்கா, இப்படிதான் இருக்கு கேள்வி, எதுவுமே இல்லை. அதை அப்படியே கார்த்திகை செல்வன் வந்து ரொம்ப அவருக்கு பக்குவமான கேள்விகள்லாம் முன் வச்சிட்டாருன்றதை அவர் கார்த்திகை செல்வனோட பேரை சொல்லாம அவர் தொடர்ச்சியாக முன் வச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதே annamalai நியூஸ் 18ல கார்த்திகை செல்வன் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த கேள்வியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதுவும் எதுவும் டஃபாலாம் இருக்காது. உங்களை ஆடுன்னு சொல்றாங்களே எப்படி அப்படின்னா, இந்த கேள்வி வந்து ரொம்ப அறத பழசான அடிச்சு துவைச்ச கேள்வி. அதுக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு உணர்வுபூர்வமா ஒரு விளக்கம்லாம் கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து இவருக்கு தெரியல, இது வந்து பார்த்து பக்குவமா பல்லுப்படாம நம்ம கேள்வி கேட்கறாங்கன்றது அண்ணாமலைக்கு தெரியல. அடுத்ததாக கோலாகல ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து ரஃபேல் வாட்ச் விவகாரத்துல அண்ணாமலையுடைய நிலைப்பாடு என்ன, நான் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ஓபன் பண்றேன், DMK files 1 2 release பண்றேன், 3 ரிலீஸ் பண்ண போறேன், ஒட்டுமொத்தமாக இந்த விவகாரத்தை எடுத்து தமிழ்நாட்டு அரசுல திருப்பி போட போறேன்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு கோலாகல ஸ்ரீனிவாஸ்ல. 100% அவருக்கு ஃபேவராக, அவருக்கு ஆதரவான, அவருக்கு பிடித்தமான கேள்விகளை மட்டுமே கோலாகல ஸ்ரீனிவாஸ் கேட்டிருப்பாரு. அதற்கு வந்து annamalai வந்து இறங்கி அப்படியே பூந்து விளையாடி இருப்பாரு. அந்த வீடியோ நல்லா நிறைய வியூஸ் எல்லாம் போயிருக்கும். இந்த கோலாகல ஸ்ரீனிவாஸ் அண்ணாமலைக்கு என்ன பண்றாருன்னு யாரும் விமர்சனம்லாம் பண்ணல. கோலாகல ஸ்ரீனிவாஸ் வந்து அண்ணாமலைக்கு எப்படி கேள்வி கேட்டாரு, பார்த்து பக்குவமா பல்லுப்படாமன்னு யாராவது தலைவர்கள், புது தலைவர்கள், அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏதாவது பிரஸ் மீட்ல பேசுனாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் ரங்கராஜ் பாண்டே கிட்ட அவர் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல வந்து யாராவது அண்ணாமலைக்கு ஃபேவரா எல்லாமே கேட்டுட்டாரு, உங்களுக்கு ஆதரவாக ஒரே கட்சியை சேர்ந்த 2 பேரு, ஒரே கட்சியில பொறுப்பு வச்சுட்டு இருக்கிற ஒரு நபர், பொறுப்பு இல்லாத ஒரு நபர் வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு யாரும் வந்து புது தலைவர்கள் யாரும் வந்து கேட்கல. ஈரோடு மகேஷ் ரீசெண்டா கலாட்டாக்கு வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பாரு. அதுல வந்து annamalai வந்து புகழ்ந்து உங்க காதல் வாழ்க்கையை பத்தி சொல்லுங்கன்னா, உங்க காக்கி சட்டை வாழ்க்கையை பத்தி சொல்லுங்கன்னா, உங்களுடைய மத்த லைஃப் பத்தி சொல்லுங்கன்னா, ஆடு மாடை பத்தி சொல்லுங்கன்னா, ஸ்கூலுக்கு எப்படின்னா போனீங்க, எப்படி ஹாஸ்டல்ல போயிருந்தீங்க, ஐபிஎஸ்ஆ என்ன பண்ணீங்கன்னா, அப்படியே annamalai வந்து இதுக்கு மேல இது தலைவரே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு பில்டப் பண்ணி அவங்க ஃபேன்ஸ் மீட் மாதிரி அண்ணாமலையினுடைய கட்சி ஆதரவாளர்கள் annamalai எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து யாரும் இன்டர்வியூல பார்த்து பக்குவமா ஈரோடு மகேஷ் வந்து annamalai கேள்வி கேட்டாரா அப்படின்னு யாருமே இப்படியான ஒரு கேள்வியை முன்வைக்க மாட்டாங்க. அண்ட் வந்து ஒரு செட்டிங் இன்டர்வியூ கொஸ்டின்ஸை கொடுத்து ஒரு தலைவரை நம்ம இன்டர்வியூ பண்ணோம்னா கொஸ்டின்ஸை முன்னாடியே கொடுக்கறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஃபார்மேட் தான். அதுல வந்து மூடி மறைக்கவோ ஒளிச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படி இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னா முன்னாடியே கேட்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, எந்த கான்ட்ரவர்சியும் சிக்கக்கூடாதுன்னு எல்லாருமே நீங்க என்ன கேட்க போறீங்கன்றதை கேளுங்கன்றது வாடிக்கையான ஒன்று தான். அதுல என்ன சாமர்த்தியம் இருக்கு அந்த ஆங்கருக்கு, அந்த நெறியாளருக்கு, இந்த ஏரியாக்குள்ள தான் நம்ம கேட்க போறோம், அதுக்குள்ள நம்ம என்ன வந்து உள்ள கொண்டு வர முடியும், என்ன இழுத்துட்டு வர முடியும்ன்றதுதான் ஒரு ஆங்கரோட திறமை. ஸோ இது வந்து அப்படியே ஒரு பெரிய மூடி மறைச்ச ஒரு ரகசியம், இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி அவர் வந்து அப்படியே செட்டிங் இன்டர்வியூ வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒரு பமாத்தான விஷயம். எல்லா தலைவர்களும் இங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி லீடர்ஸ் அப்படிதான் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு சில தலைவர்கள் தான் நேரடியாக நம்ம என்ன வேணா கேட்கலாம், இந்த கான்டாக்ட்ஸ்குள்ள நம்ம பேச போறோம் அப்படின்றது அதே அது அவங்களுடைய உரிமையும் கூட. நீ இதை தான் கேட்கணும், இதுக்குள்ள தான் நம்ம பேசணும்னு சொல்றதும் அவங்களுடைய உரிமை தான். அதை வந்து நம்ம நிச்சயமா ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்குள்ள நமக்கு என்ன கேட்க முடியும், என்ன வாங்க முடியுமோ அதான் வாங்கணும். இல்ல நம்மளால அதை பண்ண முடியல, நமக்கு நம்மளுடைய கேள்விகள் நிறைய இருக்கு, அதுக்கு அவங்க ஒத்துழைக்கணும்னா நம்ம அந்த இன்டர்வியூ புறக்கணிச்சுட்டு போகலாம். இதுதான் இருக்கக்கூடிய ஃபார்மேட். அப்போ வந்து ஒரு தமிழக பாஜக பிரஸ் மீட்டு, நேர்காணல் அதெல்லாம் வந்து நீங்க பார்த்துட்டு வந்து எங்கிட்ட பேசுங்க அப்படிலாம் தெரிவிச்சிருக்காரு. தமிழக பாஜக பிரஸ் மீட்ல தொடர்ச்சியா கதறது அவர் தான், annamalai தான். நீங்க யாரு, எந்த சேனலு, நீங்க யூடியூப், நீங்க ஏன் வந்தீங்க, நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்க, நீங்க இந்த கொஸ்டினை கேட்கறீங்க? அவர்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்பீங்களா? திமுக தலைவர் வாசல்ல போய் இந்த கேள்வி கேட்பீங்களா? கோபாலபுரத்துல கேட்பீங்களா? கோபாலபுரம் உங்களுக்கு காசு கொடுக்குதான்னு எல்லா பிரஸ் மீட்லயும் கதறது annamalai தான். அப்போ இவர் ஏதோ தைரியமாக ஊடகங்களை எதிர்கொண்ட மாதிரியும், கேட்கிற எல்லா கேள்விக்கும் நின்று பதில் சொல்ற மாதிரியும், ஊடகங்கள்ட்ட எரிஞ்சு விழாத மாதிரியும், மூஞ்ச காட்டாத மாதிரியும், அவளை திட்டாத மாதிரியும், வசைப்பாடாத மாதிரியும் வந்து இங்க அவரு கதை விட்டுட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் கதறது இல்லை, அவருக்கு ஃபேவரான நபர்கள்ட்ட போய் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறது இவர் தான். இப்போ இன்னைக்கு annamalai தான் இவர் ஓப்பனா இருக்காருல, செட்டிங் இன்டர்வியூலாம் அவர் அட்டன் பண்ண மாட்டாரு. எல்லா கேள்விகளும் அவர்கிட்ட என்ன கேள்விகள்லாம் கேட்கலாம்னா எல்லாத்தையும் வந்து நேர்காணல் கொடுங்க, எங்ககிட்ட வந்து நேர்காணல் கொடுங்க, அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார். அவர் ராஜவேல் நாகராஜன் தான் போய் உட்காந்துருப்பாரு, கோலாகல ஸ்ரீனிவாசன் தான் போய் உட்காந்துருப்பாரு, ஈரோடு மகேஷ் தான் போய் பேசிட்டு இருப்பாரு. இதே கார்த்திகை செல்வன்ட்டே இன்டர்வியூ கொடுத்துட்டு அவளே வந்து இவ்வளவு மட்டமா வந்து அவர் பேசுறாரு. அப்போ ஒரு அரசியல்ல உங்களுக்கு எதிர்கருத்து இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம், அதற்காக நீங்க விமர்சனம் செய்யலாம், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் annamalai பண்ணலாம், annamalai Udhayanidhi Stalin பண்ணலாம், யார் யாரை வேணா விமர்சனம்லாம் செய்யலாம். ஆனா அதற்கு இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துறது, எதிரில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளரை கொச்சைப்படுத்துறது, அமைச்சரை கொச்சைப்படுத்துறது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அண்ட் தமிழ் பாலிடிக்ஸ்ல தமிழக அரசியலோட ஒரு புது மாதிரியான முன்னுதாரணங்களை annamalai முன்வைக்கிறார். அது மட்டமான முன்னுதாரணங்களா இருக்கு. இதுக்கு மேல வந்து கேவலமா போவே முடியாது, இதுக்கு மேல சில்லறையா போவே முடியாதுன்ற அளவுலதான் அவருடைய பேச்சு இருக்கு. அண்ட் எதுல இருந்து இந்த கோவம்லாம் வருது annamalaiக்கு, எந்த பாயிண்ட்ல இருந்து கோவம்லாம் வருதுன்னா, ராமர் கோயில் விவகாரத்துல உதயநிதி ஸ்டாலின் தெரிவிச்ச கருத்து. உதயநிதி ஸ்டாலின் என்ன தப்பா தெரிவிச்சிருந்தாரு? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உச்சநீதிமன்றம் தவறான தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு தீர்ப்பை விமர்சிச்சாரா, உச்சநீதிமன்றத்தை விமர்சிச்சாரானா? அதெல்லாம் கிடையாது. அங்க கோயில் கட்டத்துல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ராமர் கோயில் கட்டத்துல எங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, யார் வேணா கட்டிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க, அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அங்க மசூதியை இடிச்சதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்னாரு. இது வரலாறு. மசூதி இங்க இருந்துச்சு, இடிக்கப்பட்டுச்சு. 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது நம்ம பார்த்தோம். அங்க ஒரு வெறி கொண்ட கும்பல் அந்த மசூதியை இடிச்சு தரமட்டமாக்கினதை உலகமே பார்த்துச்சு, இந்தியாவே பார்த்துச்சு. உங்களுடைய இன்னைக்கு போய் துக்ளக்கோட ஆண்டு விழால போய் பேசிட்டு வந்தீங்களா, துக்ளக்கினுடைய ஆசிரியர் சோ வந்து அதை கருப்பு தினம்னு அறிவிச்சாரு. துக்ளக்கினுடைய அந்த அட்டை படத்துல பிளாக்கா போட்டிருந்தாரு பாபர் மசூதி இடிப்பை. அவர் வந்து ஒரு துரதிருஷ்டவசமான நிகழ்வு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுதான் சோகம் தெரிவிச்சிருந்தாரு. அப்போ என்ன வெங்காயத்துக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai போய் துக்ளக்கோட மேடையில பேசினாங்க, அவரே வந்து அப்படிதான் பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் தெரிவிச்சதான் சோ சொல்லியிருக்காரு. உங்களுடைய ஆஸ்தான பத்திரிகை துக்ளக் தெரிவிச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பேசினாலும் அதை பத்தி கேள்வி கேட்க மாட்டீங்க. இருந்ததே இருந்துச்சு, ஆமா மசூதி இருந்தது, இடிக்கப்பட்டுச்சு, அதுல உடன்பாடு கிடையாதுன்னு ஒரு நேர்மையான வாதத்தை முன்வைக்கிற உதயநிதி அவர் கேள்வி கேட்கிறார் அப்படின்னா இவர் என்ன மாதிரியான நபர்ன்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்க விரும்புறோம். இவர் மட்டும் இல்ல, மாரிதாசும் கதை இருக்காரு. எப்படி உதயநிதி ஸ்டாலின் சொல்லலாம், மசூதி இருந்துச்சுன்னு எப்படி சொல்லலாம், இடிச்சாருன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் 46,000 கோயில் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு ஒரு பயங்கரமா உருட்டி வச்சிருக்காரு. ஒரே ஒரு பதில் தான் எல்லாத்துக்கும், வரலாற்றை நம்ம சரி செய்ய போனோம், வரலாற்றை வந்து நாங்க மீட்டுருவாக்கம் செய்ய போறோம், வரலாற்றுல இருந்து பாடம் மட்டும் தான் கத்துக்க முடியும், வரலாற்றுல இந்த தப்பு நிகழ்ந்திருக்கு, இதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கலாம், இந்த தப்பை இனிமே நடக்காதவாறு நம்ம எப்படி நடந்துக்கலான்றது மட்டும்தான் வரலாறு நம்ம கத்துக் கொடுக்குற பாடம். நான் வரலாற்றையே சரி செய்ய போறேன், நான் ரிவர்ஸ்ல போக போறேன், போய் எல்லாத்தையுமே மாத்த போறேன்னு போனா இன்னைக்கு பாஜக அடிச்சிட்டு இருக்க கூத்து மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். அதை சரி செஞ்சு போனா ரத்த கலரி தான் நடக்கும். அந்த பாயிண்ட்ல இருந்து யாருமே மாற மாட்டோம். அப்போ வரலாற்றை சரி செய்ய முடியாது அப்படின்றதுதான். வரலாற்றுல இருந்து நம்ம பாடம் மட்டும் தான் கத்துக்க முடியும், வரலாற்றை சரி செய்ய முடியாது. சோ நடந்ததை நடந்ததுன்னு சொல்றாரு. இந்த 1992ஆம் ஆண்டு babri masjid இடிக்கப்பட்டது. ஆமாம், இடிக்கப்பட்டது, எல்லாருமே பார்த்தோம். அதை எப்படி நடந்த கலவரத்தை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இந்த ரத யாத்திரையை இந்தியா பார்த்தது, உலகம் பார்த்தது, எல்லாருமே பார்த்தோம். அதுக்கு பின்னாடி பாஜக ஆட்சிக்கு வந்தது. இன்னைக்கு பாஜக இவ்வளவு அசுர பலத்திலும் இருக்கிறதுக்கான காரணம் இது எல்லாமே எல்லாருமே பார்த்ததுதான். இதுதான் வரலாறு. அப்போ babri masjid இடித்ததை நாங்க ஏற்றுக்கொள்ளன்றாரு. அதுதான் ஒரு சரியான தலைவர், ஒரு செக்யூலரான லீடர், ஒரு மக்களினுடைய பிரதிநிதி. அப்படிதான் பேசணும். அவர் சரியா தான் பேசியிருக்காரு. அண்ட் இவர் வந்து பாடம் எடுக்கிறாரு. இவர் annamalai கொடுக்குற பிரஸ் மீட், உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குற பிரஸ் மீட்னா ஆபியஸா உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குற பிரஸ் மீட் தான் சிறப்பா இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலயாவது அவர் சனாதனத்தை பத்தி பேசினாரு, அதுல இருந்து பின்வாங்கினாரா எங்கேயாவது? இல்ல நான் தவறா பேசிட்டேன், இல்ல அந்த கருத்துல தான் நாங்க நிக்கிறோம், கொள்கைக்காக தான் நாங்க நிக்கிறோம், எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரும் போகும், ஆனா இந்த கொள்கை, இதை சனாதனம் அப்படின்ற இந்த கோட்பாட்டை எதிர்த்து தான் எங்களுடைய இயக்கமே வளர்ந்திருக்கு. அவருடைய அஃபிடவிட்ல தெளிவா குறிப்பிட்டிருப்பாரு. அம்பேத்கர் பேசாத நான் பேசல, பெரியார் பேசாத நான் பேசல, கலைஞர் பேசாத பேசல, திருமாவளவன் பேசாத நான் பேசல அப்படின்னு தொடர்ச்சியாக அவருடைய கருத்துல உறுதியா தான் இருந்தாரு. உங்களை மாதிரி அவர் பல்ட்டி அடிக்கிறது, dmk files தெரிக்க விடுறேன் எல்லாரையும், நான் வந்து கொடுக்குறேன், பிரஸ் மீட் கொடுக்குறேன், நீங்க வந்து எல்லாரும் என்ன பாருங்க, இப்ப வெறும் படத்தை மட்டும் ரிலீஸ் பண்றேன், திரும்ப 10 நாள் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாரு பெங்களூருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பிரஸ் மீட்டே கொடுக்கல. அப்போ சொன்ன கருத்துல உறுதியாக இல்லாத நபராக annamalai தான் இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு மாற்றத்திற்கான நபர். இன்னைக்கு ராஜவேல் நாகராஜன்லாம் annamalai புகழ்ந்து பேசும்போது ஒண்ணு லைட்டா தூக்கிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க, என்னன்னா மற்ற தலைவர்கள்லாம் பாஜக தலைவராக இருந்தா நாங்க வந்திருக்க மாட்டோம், பட் annamalai வரும்போது ஒரு மாற்றம் வருது, ஒரு ஐபிஎஸ் உலகத்தை மாற்றணும்னு நினைக்கிறாரு, தமிழ்நாட்டை மாற்றணும்னு நினைக்கிறாரு, ஒரு மாற்றத்தை தமிழகத்துல கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாலிடிக்ஸ்க்கு வரும்போது எனக்கே வருது, எனக்கே தோணுது, annamalai அண்ணா வந்து மற்ற பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி கிடையாது, அவர் ஒரு மாற்றம், he is a change, party with change சொல்லி பாஜக சொல்லுவாங்க. அந்த மாதிரி he was a man with change. Political அரீனாவே அசுத்தமா இருக்கு, அழுக்கா இருக்கு, இந்த கிளீன் பண்ண வந்த, அதை மாற்ற வந்த ஒரு அப்படியே இறை தூதர் தான் annamalaiன்ற அளவுல பில்டப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவருடைய பேச்சோட லட்சணம் வந்து இதுதான். annamalai தான் மாற்றம், annamalai தான் எங்க அண்ணன், அவர் தான் வந்து எல்லாத்தையும் மாத்த போறாரு, இங்க இருக்கிற அரசியல் அழுக்கா இருக்கு, அதை சுத்தம் செய்ய போகிறவர் annamalai தான் பில்டப் பண்ணுகிற நபர்கள் இவ்வளவு மட்டமா கேவலமா annamalai பேசினதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.